மங்களம் சேர் காஞ்சி நகர் மண்ணு காமாட்சிசை பதிகம் சொலவே திங்கட்பயமறுவும் பனியணியும் பரமன்னுளம் தனில் மகளும் கயமுக ஐங்கரன் காப்பு ப்பு கயமுகரன் காப்பு சுந்தரி சௌந்தரி நிரந்தரி துரந்தரி ஜோதியாய் நின்ற உமையே சுக்ரவாரத்தில் உனை கண்டு தரிசித்தவர்கள் துன்பத்தை நீக்கிவிடுவார் சிந்தை தனில் உன் பாதம் தன்னையே தொழுபவர்கள் துயரத்தை மாற்றி விடுவாய் ஜகமெல்லாம் உண்மாயை புகழ என்னாலாம் முசிறியனால் முடிந்திடாது உண்மைந்த நாம் எந்த நைரட்சிக்க சிறிய கடனுன்னதம்மா சிவசிவ மகேஸ்வரி பரமநிலை ஈஸ்வரி சிரோன்மணி மனோன்மணியும் நீ அந்தரி துரந்தரி நிரந்தரி பரம்பரி அநாத ரட்சகியும் நீ அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே அம்மை காமாட்சி உமையே அம்மை காமாட்சி உமையே பத்து விரல் மோதிரம் எத்தனை பிரகாசமது தண்டை குலுசும் പച്ച വടൂരിയം മിച്ചയാലിഴിത്തിട്ട പാദച്ചിലമ്പിനൊലിയും മുത്തമു കുത്തി രത്തിന പതക്കമും മോഹനമാലയഴകും മുഴുതും വടൂരിയ പുഷ്പരഗത്തിനാൽ മുടിട്ട താലിയഴകും சுத்தமாயிருக்கின்ற காதில் கம்மலும் செங்கையில் பொன் கங்கணம் ஜகமெலாம் விளை பெற்ற முகமெலாம் மொழியுற்ற சிறு காது கொப்பி அழகும் அத்திவரதன் தங்கை சக்தி சிவரூபத்தை அடியனால் சொல்ல திறமோ அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே அம்மை காமாட்சி உமையே அம்மை காமாட்சி உமையே கதியாக உந்தன்னை கொண்டாடி நினது முன்குறைகளை சொல்லி நின்று கொடுமையாயின் மீது வறுமையை வைத்தினி குழப்பமாயிருப்பதேனூ சதிகாரி என்று நான் அறியாமல் உந்தனை சதமாக நம்பினேனே சற்றாகிலும் மனது வைத்தனை இரட்சிக்க சாதகம் மதி போல ஒளியுற்ற புகழெடுங்கரமுடைய மதகஜனை என்ற தாயே மாயனது தங்கையே பரமனது மங்கையே மயானத்தில் நின்ற உமையே அதிகாரி என்று நானாசையாய் நம்பினேன் அன்பு ஆழ்வாய் அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே அம்மை காமாட்சி உமையே பூமியர் பிள்ளையாய் பிறந்து வளர்ந்து நான் பேரான அறியேன் பெரியோர்கள் தரிசனம் ஒரு நாளும் கண்டு நான் போற்றி அறியேன் வாமி என்று உன்னை சிவகாமி என்றே சொல்லி வாயினார் பாடி அறியேன் மாதாபிதாவின் ந்தத்தை வணங்கிக் கொண்டாடிய அறிய சுவாமி என்று சொல்லி சதுருடன் கை கூப்பி சரணங்கள் செய்து அறியேன் சத்குருவின் பாதார விந்தங்களை கண்டு சாஷ்டாங்க தண்டனரிய ஆமிந்த பூமியை அடியனை போல் மூட நம்மானி கண்டதுண்டு அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சிவுமையே அம்மை காமாட்சி உமையே அம்மை காமாட்சிவுமையே பெற்றாய் என்று மெத்தவும் நம்பினான் பிரியமாயிருந்தேனம்மா பித்தலாட்டக்காரி என்று நான் அறியாதுன் புருஷனை மறந்தேனம்மா பக்தனாயிருந்தும் முன் இறங்காமல் பாராமுகம் இருந்தா படி விசனம் இல்லாமலே பாங்குடன் இருப்பதம்மா இத்தனை மோசங்களாகாது ஆகாது இது தர்மம் அல்ல அம்மா எந்த நை ரட்சிக்க சிந்தைகளில்லையோ இது நீதி அல்ல அம்மா அதிமுக நாசையாளிப்புத்திரனை அதை என்ன கருள் புரிகுவாய் அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே அம்மை காமாட்சி உமையே அம்மை காமாட்சி உமையே मायवन्तङ्गैनि मरगदवल्लिनि मणिमन्त्रकारिणि मायस्वरूपिणि महेश्वर्युमाननि मलयरसन्मगळाननि ताये मीनाक्षिणि सर्गुणवल्लिनि दयानिधि विशालाक्षिणि தாரணியில் பெயர் பெற்ற பெரிய நாயகியும் நீ நீ நீய்களுட நாடி நீ அத்தனிட பாகமதி நீ பிரணவஸ்வரூபினி பிரசன்னவல்லினி பிரிய உண்ணாமுலையும் நீ வல்லினி அகிலாண்ட வல்லினி அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே அம்மை காமாட்சி உமையே பொல்லாத இருந்தாலும் பெற்ற தாய் புத்திகளை சொல்வதில்லையோ வேய் பிள்ளையானாலும் தான் பெற்ற பிள்ளையை பிரியமாய் வளர்க்கவில்லையோ கல்லாகினும் மூச்சு நில்லாமல் வாய்விட்டு கதறி நான் அழுத குரலில் விடுவதில்லை சும்மா இருவரும் அடிப்படைத் தெதலில் வீழ்வது இது தர்மமல்ல அம்மா எல்லோரும் உன்னையே சொல்லியே ஏசுவர் இது நீதி அல்ல அம்மா அழகான காஞ்சி காமாட்சி உமையே அம்மை காமாட்சி உமையே முன்னையோர் ஜன்மாந்திரம் என்னென்ன பாவங்கள் இம்மூடன் செய்தேனமா மெய் என்று பொய் சொல்லி கைதனில் பொருள் தட்டி மோசங்கள் பண்ணினேனோ என்னவோ தெரியாது இச்சனம் தன்னிலே இக்கட்டு வந்ததம்மா ஏழை நான் செய்த பிழை தாய் பொறுத்தருள் தந்து என் கவலை தீரும் அம்மா சின்னங்களாகாது ஜெயமில்லையோ தாயே சிறுநாணமாகுதம்மா சிந்தனைகள் என் மீது வைத்து நல் பாக்யமருள் சிவசக்தி காமாட்சினி அன்னவாகனமேரியானந்தமாக உன் அடியேன் வந்து நிற்பாய் அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே அம்மை காமாட்சி உமையே அம்மை காமாட்சி உமையே எந்த போலவே ஜனனம் எடுத்தோர்கள் இன்பமாய் வாழ்ந்திருக்க யான் செய்த பாவமு இத்தனை வருமையில் உன்னடியின் தவிப்பதம்மா உன்னையே துணை என்று உறுதியாய் நம்பினேன் உன் பாதம் சாட்சியாக உன்னை என்று வேறு துணையினி யாரையும் காணேன் உலக தனிலிருந்தனுக்கு பின்னையென்ற நீ சொல்லாமல் என் வறுமை போக்கடித்தன் நிரச்சி பூலோக மெச்சவே பாலன்மா கண்டன் போல் பிரியமாய் காத்திடம்மா அன்னையே இன்னும் முன்னடியே நை ரட்சிக்க அட்டி செய்யாத அம்மா அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே காமாட்சி உமையே பாரதனில் உள்ளளவும் பாகியத்தோடு என்னை பாங்குடன் ரக்ஷிக்கவும் பக்தியாய் உன் பாதம் நித்தம் பாலரு கருள் புரியவும் சீர்பெற்ற தேகத்தில் சிறுபிணிகள் அணுகாமல் செங்கலி சேயனிடம் பாக்கியம் செல்வங்களை தந்து ஜெயம் பெற்று வாழ்ந்து வரவும் பேர் பெற்ற காலனை பின்தொடர ஒட்டாமல் பிரியமாய் காத்திடம்மா பிரியமாய் உன்மீது சிறிய நான் சொன்ன கவி பிழைகளை பொறுத்து ரட்சி ஆறுதனில் மணல் குவித்தறிய பூசை செய்த என் காம்பரி நீயே. அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே அம்மை காமாகமையே அம்மை காமாகமையே எத்தனை ஜனனம் எடுத்தேனோ தெரியாது இப்பூமி தன்னிலம்மா இனி ஆகிலும் கிருபை வைத்தென்னை ரட்சியும் இனி ஜனனம் எடுத்திடாமல் முக்தி தர வேணுமென்றொன்னையே தொழுது நான் முக்காலும் நம்பினேனே முன்னும் பின்னும் தோணாத மனிதரை போல நீ முடித்திருக்காதே அம்மா வெற்றி பெற உன் மீது பக்தியாய் சொன்ன கவி விருத்தங்கள் பதினொன்றையும் விருப்பமுடன் நீ கேட்டு அளித்திடும் செல்வத்தை விமல நாரேச போராட பாகத்தை விட்டு வந்தென்னரும் குறையடை தீரும் அம்மா அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே अम्मै कामाक्षि उमये अम्मेकामाक्षि उमये अम्मेकामाक्षि उमये